NATO versus ரஷ்யான்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஏர்ஸ்பேஸ் வயலேஷன்ல இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. இதுக்கு நடுவில் ஐநா சபையோட ஒரு முக்கியமான செஷன்ல பங்கேற்கிறதுக்காக ஜெலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. இப்படி போனப்போ ஏகப்பட்ட விஷயங்களை ரஷ்யாவுக்கு எதிராகவும் இந்த மாதிரி ஐரோப்பாவில் வந்து நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு, எங்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல தோக்க விட்டுட்டீங்கன்னா ரஷ்யா அடுத்தது வந்து யாரை வேணால் இந்த இடத்துல அட்டாக் பண்ணலாம். இதுக்கு நடுவில் ரஷ்யா வந்து பேப்பர் டைகர்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னது ரொம்ப வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயமாச்சு. ஆனால் இதுக்கு நடுவில் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பதிவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, உக்ரைன் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல அதிகம். அவங்க நினைச்சாங்கன்னா இந்த போருக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து 2014 இல்லை அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனைகளா தெரியல, ப்ரீ வார்ல இருந்த மேப்பை திரும்ப உக்ரைனால கொண்டு வர முடியுன்ற மாதிரி ஒரு வார்த்தை இந்த இடத்துல விட்டுட்டாரு. இதுக்கு ரஷ்யா இப்போ ஏகப்பட்ட எதிர் ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கிரெம்லின் அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லலாம், முடிஞ்சா உக்ரைனால ரஷ்யா கிட்ட இருந்து அவங்களோட நிலங்களை திரும்ப எடுத்துக்கோங்கன்ற மாதிரி ஓப்பனாகவே பல ஸ்டேட்மெண்ட்ஸை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரீசன்ட் டைம்ஸ்ல ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பெரிய யூட்டர்னை அடிச்சிருக்காரு. இது எந்த அளவுக்கு பேட்டில் ஃபீல்ட்ல சாத்தியமான ஒண்ணு, உண்மையிலேயே வந்து உக்ரைனால ரஷ்யா கிட்ட இருந்து இடங்களை மீட்டெடுக்க முடியுமா? அப்படி முடியும்னா அவங்க அதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது வரும், இல்லை ரஷ்யா அதுக்கு அந்த இடத்துல எந்த விதத்திலாம் தோற்க வேண்டிய ஒரு தேவை வரும், இதை பத்தின ஒரு டீட்டெயிலான வீடியோவை இந்த பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோ நம்ம திரும்பவும் நாட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற அந்த ஒரு ரீசெண்ட் எஸ்கலேஷன்ல இருந்து ஆரம்பிச்சிருவோம். சமீபத்தில் நேட்டோவில் சேர்ந்த ஒரு நாடு ஸ்வீடன். இந்த ஸ்வீடனோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் பால் ஜான்சன் அவர்கள் ஸ்வீடனோட ஒரு முக்கியமான பத்திரிகைக்கு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அப்படி கொடுக்குறப்ப வந்து ரீசெண்டாக நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய இந்த எஸ்கலேஷன்ஸ், ஏர்ஸ்பேஸ் வயலேஷன்ஸை பற்றின கேள்விகளானது கேட்கப்படுது. எஸ்டோனியாவில் நடந்த ஒரு பெரிய விஷயம், ஒரு 12 நிமிஷம் வரைக்கும் எங்களோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள ரஷ்யாவோட விமானங்கள் இருந்துருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு பார்த்தோன்னா செக் குடியரசோட அதிபர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு, நாட்டோவுக்குள்ள இதுக்கப்புறம் ரஷ்ய விமானங்கள் வந்தால் சுட்டு வீழ்த்தணும்னு. இப்போ ஒரு படி மேலே போயிட்டு ஸ்வீடன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து மற்ற நாடுகள் மாதிரி ஸ்வீடனை நினச்சிக்காதீங்க, ஸ்வீடன் வந்து ரஷ்யாவோட போர் விமானம் ஏதாச்சும் நேட்டோவுக்குள்ள வந்துச்சு, இல்லை நேட்டோவோட ஏர்ஸ்பேஸாக இருக்கக்கூடிய எங்களோட ஏர்ஸ்பேஸை வயலேட் பண்ணுச்சுன்னா நாங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம், we won't shy away, அதாவது சுட்டு விழுத்தத்துக்கு நாங்கள் கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம்னுட்டு நேரடியாக ஒரு த்ரெட்டை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்வீடனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு இவங்களுக்கு நடுவில் ஏகப்பட்ட வரலாறுகள் எடுத்து பார்த்தோன்னா ரெண்டு நாட்டுக்கு நடுவில் அவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கு, நிறைய பல நல்ல உறவுகளும் இருந்துருக்கு. ஆனால் ரீசன்ட் டைம்ல நேட்டோவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு அக்ரஸிவ் ஸ்டேட்மெண்ட்டை ஸ்வீடன் கொடுக்குறாங்கன்னா அது இதுதான் முதல் முறை. இவங்க என்ன தைரியத்தை இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நேட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற பிரச்சனை வரப்போ முதல்ல ஆரம்பிக்க போற பிரச்சனை இந்த ஸ்வீடன், நார்வே, ஃபின்லாந்து இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து ஆரம்பிக்கும். இந்த நாடுகளோட டிஃபென்ஸுக்கும் பால்டிக் நாடுகளோட டிஃபென்ஸுக்கும் நேட்டோ ஒரே ஒரு மூவ்மெண்ட்டை கூட அந்த இடத்துல பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து நான் சொல்றதை வந்து மேபி எக்ஸாகரேட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கலாம், ஆனா நேட்டோவோட மெயினான எய்ம்ன்றது ரஷ்யாவை கண்டெயின் பண்றது மட்டும்தான். அதுவும் யூரோப்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான நாடுகள், இந்த பிக் ஃபைவ் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த நாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ரஷ்யாவை கவுண்டர் பண்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ் தான் இது. ஆனா இதுல இருக்கக்கூடிய மற்ற உறுப்பு நாடுகள், இவங்களுக்கு எந்தெந்த நாடுகள்லாம் முக்கியமா தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அந்த நாடுகள்ல ரஷ்யாவால் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தப்படுதுன்னா அந்த ஏற்படக்கூடிய பிரச்சனையை இந்த அமைப்புல இருக்க எந்த ஒரு நாடும் தட்டி கேட்க மாட்டாங்க. துருக்கி வராது, அமெரிக்காவே வராது. அமெரிக்காவோட அதிபரோட மனநிலைமையெல்லாம் இப்போ என்ன இருக்கு, இவங்க செலவு பண்ணலன்னா அவங்களுக்கான டிஃபென்ஸை நான் கொடுக்க மாட்டான்ற நிலைமையில இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கப்போ நாளைக்கு ஸ்வீடனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பிரச்சனை வருது, இன்கேஸ் ரஷ்யாவோட ஒரு ஏர்கிராஃப்டை ஸ்வீடன் சுட்டு வீழ்த்திட்டு துருக்கி பண்ண மாதிரி 2015 அந்த டைம்ல பண்ண மாதிரி இந்த இடத்துல ஸ்வீடன் ஏதாச்சும் பண்ணி அதுக்கு ரிட்டாலியேஷன் ரஷ்யா பண்ணாங்கன்னா அடிச்சு சொல்றேன், நாட்டோ இந்த இடத்துல கண்டிப்பா வராது. ஆனா அது தெரிஞ்சு இவங்க பேசுறாங்களா தெரியாம பேசிட்டு இருக்காங்களான்றது இந்த இடத்துல அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா ஜலன்ஸ்கி ஐநா சபைக்கு போயிருக்காருப்பா. முக்கியமான ஒரு மீட்டிங்ல பங்கேற்க போறாரு. நிறைய ஒரு ஸ்பீச் எல்லாம் அந்த இடத்துல கொடுக்க போறாரு. இப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஸ்டேட்மெண்ட்ஸ் மாறுறதை என்னால் கவனிக்க முடியுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, புதின் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர், நான் நினைச்சேன்னா இந்த போரை சீக்கிரம் நிறுத்த முடியும், நான் சொல்றதை அவர் கேட்பாரு, ஏகப்பட்ட எக்கானமிக்கல் லாஸ், ஏகப்பட்ட லைஃப்ஸ் லாஸ்ட் ஆகுறது, உயிர்கள் இழப்பு ஏற்படுறது ரெண்டு சைட்லையும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை நிறுத்துறதை பத்தி நான் புதின் கிட்ட பேசினேன், சீக்கிரம் இந்த போர் நின்றுடுன்ற மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி கூட அவரோட ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஆனால் இப்போ மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா, முதல் ஸ்டேட்மெண்ட்டே ரஷ்யாவோட ஈகோவை ட்ரிகர் பண்ணிட்டாரு. ரஷ்யா வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்கப்பா, இந்த மாதிரி ரஷ்யா வந்து ஜெயிக்க முடியாத ஒரு போரை உக்ரைன் வந்து ரொம்ப ப்ரொலாங்டாக இந்த வாரம் இழுத்துட்டு இருக்காங்க, இதனால ரஷ்யா வந்து ட்ரெயின் ஆயிட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து அவங்களோட பவர் ஃபிளெக்ஸ் பண்றதெல்லாம் பேப்பர் டைகர் மாதிரி தான், அதனால ஒரு பெரிய வெற்றி அவங்களுக்கு ஏற்படாது, ஃபிளெக்ஸிங்காக மட்டும் யூஸ் பண்றாங்கன்ற மாதிரி ஓப்பனாகவே இந்த இடத்துல கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, ஃபேர் ஸ்டேட்மெண்ட்டை ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் கொடுத்ததில்லை. இதுக்கு ரெஸ்பான்ஸ்ன்றது ஒன்று வரணும்ல. முதல்ல இந்த பேப்பர் டைகர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் வாய்ஸ் அவடால் தான். நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும்னா, டேய் அவன் டம்மிடா, வெறும் வாய் மட்டும் தான் பேசுவான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த இடத்துல ரஷ்யாவை நோக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு கிரெம்லின் வந்து செம்மையான ஒரு ரெஸ்பான்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அவங்க சொன்ன டோன் என்ன தெரியுமா, ரீசெண்டாக அமெரிக்காவோட அதிபர் ரஷ்யா வந்து பேப்பர் டைகர்னு சொல்ற மாதிரி சில ஒப்பீடுகள் இந்த இடத்துல பண்ணியிருந்தாங்க. ஆனால் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ரஷ்யா பேப்பர் டைகர் கிடையாது, ரஷ்யா பியருக்கு சமமானது, கரடிகளோட தொடர்புடைய ஒரு நாடு. இது வரைக்கும் ஆங்கிலத்தில் வந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பேப்பர் டைகர் இந்த மாதிரி சில வார்த்தைகளை மற்ற மிருகங்களோட ஒப்பிட்டிருக்கே தவிர பியரோட ஒப்பிட்டது கிடையாது. ஸோ ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு ஜைஜாண்டிக் பியரை நீங்கள் காயப்படுத்தணும், இல்லை அவங்கள சீண்டணும்னு நினைக்காதீங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப அக்ரஸிவான ஒரு அனிமல்னா கரடிகள் தான். இது வந்து இந்த விலங்குகளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு சண்டையில இருந்து ஒரு புலி சிங்கம் வந்து சீக்கிரம் பின்வாங்கிடும். ஒரு இடத்துல வந்து ஒரு பேட்டில் நடக்குதுன்னா அதனால வின் பண்ண முடியாது, இல்லை எனிமி வந்து ரொம்ப ஆப்போனண்ட் வந்து ரொம்ப ஃபியர்ஸாக இருக்காங்கன்னா ஒரு சிங்கம் ஈஸியாக பின்வாங்கிடும். ஆனால் நம்ம வந்து அதை பெருசாக பற்றி பேசியிருக்க மாட்டோம். ஒரு புலி ரொம்ப கொடூரமானது, ஒரு சண்டையில் இறங்கிடுச்சுன்னா வாழ்வா சாவான்ற வரைக்கும் அது நின்று போராடும். ஆனால் அதை விட மோசமானது கரடி. இந்த கரடிகளோட சண்டை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு வைங்க, இந்த நேஷனல் ஜியாகிரபிக் அது சம்மந்தப்பட்ட சேனல்ஸ் எல்லாம் கடைசியாக ஒரு முடிவு ஏற்படுற வரைக்கும் அதால் எந்த அளவுக்கு முடியுமோ, அது தோத்தாலும் பரவாயில்ல, எதிரி எந்த அளவுக்கு காயப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு அந்த தோல்வியோட விளிம்பு வரைக்கும் அந்த எதிரியை தள்ளிட்டு தான் அதுக்கப்புறம் அதுக்கான முடிவை தேடும். ஸோ அந்த பேட்டில் ஆஃப் பியர்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப மோசமாக நடக்கக்கூடிய ஒன்று. இதே மாதிரி ரஷ்யாவை யாரும் காயப்படுத்தணும்னு நினைச்சிங்க, இல்லை ரஷ்யா கூட சில இந்த வார்த்தை விளையாட்டுகளை ஈடுபடணும்னு நினைச்சிங்கன்னா அந்த நினப்பை விட்டுருங்க. ரஷ்யாவை நீங்கள் சீண்டாத வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சீண்டிட்டீங்கன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ்க்கு ரெடியாக இருங்கன்னு ஓப்பனாக கிரிட்டிசைஸ்ன்றதை வச்சுட்டாங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஜெலன்ஸ்கி தான். அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்டும் அப்படியே மாறி மாறி இந்த நம்ம மெசஞ்சர்லாம் மெசேஜ் பண்ணுவோம்ல, இந்த குரூப் சாட், நீ ஒருத்தன் மெசேஜ் பண்ணா உடனே நான் இங்கே பண்ணுறேன், நீ ஒருத்தன் மெசேஜ் பண்ணா நான் இங்கே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த ரெண்டு தலைவர்களோட ஸ்டேட்மெண்ட்டும் மாறி மாறி இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக ஜெலன்ஸ்கி கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஆல்ரெடி ஜார்ஜியா விஷயத்துல யூரோப் தோத்துருச்சு. ஏற்கனவே வந்து ரஷ்யா ஜார்ஜியா மேல ஒரு போர் தொடுத்து குறிப்பிட்ட சில பகுதிகளை வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்ததுனால இப்போ அந்த இடத்துல டெமோக்ரஸின்றது கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா அவங்க மால்டோவாவை குறி வைப்பாங்க. ஈரான் வந்து எப்படி ஈராக்ல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாங்களோ, இல்லை ஈரான் ஈராக் பிரச்சனையில எப்படி வந்து ஈரானுக்கு பல நாடுகள் உதவி பண்ணுச்சோ, அதே மாதிரி இந்த இடத்துல ரஷ்யாவும் திரும்பவும் உக்ரைன் தோத்துருச்சுன்னா மால்டோவா மேல கை வைப்பாங்க. மால்டோவா மேல விழக்கூடிய அடுத்த அடியானது அடுத்து பால்டிக் நாடுகளுக்கு திரும்பும். ஸோ இந்த ஒரு போர்ல நாங்கள் தோத்துட்டோம்னா ரஷ்யாவை யாருனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரஷ்யா யூரோப்பை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு எங்களுக்கு விழக்கூடிய அடி நாளைக்கு உங்களுக்கு யாருக்கு வேணா விழலாம். ஸோ நாங்கள் இந்த இடத்துல தோக்குறது உங்களோட தோல்வியா மாறிடும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துறாரு. உடனே ஐயா ட்ரம்ப் அவர்கள் கிட்ட இருந்து இன்னொரு அறிவிப்பு, ஏன்பா நம்ம வந்து உக்ரைனை வந்து ரொம்ப வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கோம். உக்ரைன் நினைச்சாங்கன்னா அவங்க போரிடக்கூடிய யுக்தி இல்லை அவங்க போரிடக்கூடிய அந்த முறையெல்லாம் பார்க்குறப்போ ரஷ்யாவை அவங்களால வீழ்த்த முடியும். வீழ்த்த முடியுன்றதை ஓப்பனாக சொல்லலை, இன்டெரக்டாக எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா அவங்களோட நிலங்கள் எல்லாத்தையும் அவங்களால மீட்டெடுக்க முடியுன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. மீட்டெடுக்க முடியும்னா எப்படி மீட்டெடுப்பாங்க? இப்போ இவரோட ஸ்டேட்மெண்ட்டோட ஆக்சுவல் ஒரு சினாரியோக்கு வருவோம். இந்த ஒரு எப்படி சொல்றது, ஜஸ்ட் ஒரு அனலிஸ்ட் மாதிரி பார்ப்போமே. ஒரு 1 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதி, அதை விட அதிகமான பகுதி இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கு. ரஷ்யாவே ரொம்ப ஸ்லோவான பேஸில் தான் கடந்த ஒரு மார்ச் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் 2023 செப்டம்பர்ல அந்த கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து மார்ச் மாதம் வரைக்கும், இந்த 2025 மார்ச் மாதம் வரைக்கும் அவங்க பிடிச்ச அந்த ரேஷியோன்றது ரொம்ப ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியான பேஸில் பிடிக்கக்கூடிய இடங்கள் கம்மி. ஆனால் அந்த பிடிச்ச இடங்களை தக்க வச்சதுக்காக ரஷ்யா அந்த வேலையில ஈடுபட்டிருந்தாங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தான் அவங்க பிடிக்கக்கூடிய வேகன்றதே அதிகரிச்சது. ஆல்மோஸ்ட் ஒரு 40% அதிகமான ரேஷியோல அவங்களோட பேஸை இன்க்ரீஸ் பண்ணி நிறைய ஸ்ட்ரைக்ஸை நடத்தி ரஷ்யா பிடிச்சிருந்தாங்க. இப்போ ரஷ்யா வந்து இந்த சைட் நம்பர் வைஸ் பார்த்தோன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாடு உக்ரைன் கூட கம்பேர் பண்றப்போ. ஆனால் உக்ரைன் சொல்லக்கூடிய இந்த ஒரு பிம்பத்துக்கு பின்னாடி நாட்டோ ஒரு ட்ரம்ப் கார்டாக இந்த இடத்துல இவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாட்டோ உள்ள வந்து இவங்களுக்கு எல்லா உதவிகளையும் பண்றதுனால இவங்களோட வெப்பன் சிஸ்டம் உள்ள ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதை உக்ரைன் பயன்படுத்தினாலும் ரஷ்யாவுக்கு எதிராக அவங்களோட சக்சஸ் ரேஷியோன்றது வெறும் 6ல இருந்து 8% மட்டும்தான். ஏன்னா இவங்க ரீ கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணி பெருசாக எந்த ஒரு விக்டரியும் இது வரைக்கும் அவங்களால கிளைம் பண்ணிக்க முடியல. உடனே இங்க சொல்லலாம், கர்சனோட பகுதி கார்கிவ்லாம் வந்து உக்ரைன் ஆரம்பத்திலே பிடிச்செடுத்தாங்கன்னா அதை அவங்களா பிடிக்கல, ரஷ்யா இதெல்லாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஃப்ரண்ட் லைன் ஸ்ட்ரெச் ஆகுறப்போ எல்லா இடங்கள்லையும் ஓட்ட விழுந்துரும். அப்படி அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஓட்ட விழுந்துன்னா அதை ஈஸியாக ரஷ்யாவால் அடைக்க முடியாது. எல்லா இடத்துலையும் உக்ரைன் வந்து ஈஸியாக அட்வான்ஸ்ட் ஆகி வந்துருவாங்க. ஸோ இவங்களோட டிஃபென்ஸை எந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அந்த பகுதியில் விட்டு ரீட்ரீட் பண்ணிடுவாங்க. உக்ரைனுக்கு நல்லா தெரியும் ரஷ்யாவால் இதை ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு. ரஷ்யாவுக்குமே நல்லா தெரியும் நம்மளால கண்டிப்பாக இந்த பகுதியில் ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு. அப்படி அவங்க ரீட்ரீட் ஆன பகுதிகளை தான் வெறும் 16 நாட்கள்ல உக்ரைன் இந்த இடத்துல அவங்களோட விக்டரியை கிளைம் பண்ணி அந்த பகுதிகளை திரும்ப மீட் எடுத்தாங்க. அப்படி உண்மையிலேயே உக்ரைன் அந்த அளவுக்கு கேப்பபிள் இருந்துச்சு, இல்ல உக்ரைன் கிட்ட அந்த அளவுக்கு திறமை இருக்கு, திறமைன்னு சொல்ல முடியாது, உக்ரைன் அந்த அளவுக்கு கேப்பபிளா இருக்காங்கன்னா இப்போ ரஷ்யா பிடிக்கக்கூடிய இடங்களை அவங்க டிஃபெண்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த ஆயுத உதவியை விட ஆல்மோஸ்ட் 3 மடங்கு அதிகமான உதவி இப்போ இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த ரேஷியோலேயே இவங்களால ஒன்றும் பண்ண முடியலனா, இல்ல ஜெலன்ஸ்கியோட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அந்த அளவுக்கு பெருசா இருக்கு, இவங்களால உண்மையிலே ட்ரம்ப் சொல்ற மாதிரி இந்த ஒரு போராட்டத்தை ஜெயிக்க முடியும்னா அவங்க இந்நேரத்துக்கு ரஷ்யாவை வெளியில அனுப்பியிருக்கணும். அந்த அளவுக்கு உதவிகள் வந்திருக்கு, அந்த அளவுக்கு தேவையான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உள்ள இருக்காங்க. இப்போ நம்ம ஊர் அரசியல்லாம் ஒரு விஷயம் நடக்கும், மாநில கட்சி ஒன்று ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப தடுமாறிட்டு இருக்குன்னு வைங்க, வெளியூர்ல இருந்து அந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் உள்ளே இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க சொல்றதா ஸ்கிரிப்ட், அவங்க சொல்றதா எல்லாமே. அதை வெளியில போயிட்டு பேசுறது, அவங்க சொல்ற மாதிரி கூட்டத்தை கூட்டுறது, அவங்க சொல்ற அனௌன்ஸ்மெண்ட்டை விடுறதுன்னு சொல்லிட்டு பேருக்குன்னு இந்த கட்சி அரசியல்ல போட்டியில நிற்கும். ஆனா பின்னாடி இருந்து இயக்குறது எல்லாமே அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஒரு ரோலா இருக்கும். அப்படி உக்ரைனுக்குள்ள நாட்டோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க. ஏர்பேஸ் அட்டாக்கை பிளான் பண்றதுல இருந்து என்ன மிசைலை யூஸ் பண்ணணும், எந்த டைம்ல அதை யூஸ் பண்ணணும், அதுக்கு தேவையான டேட்டாவை சேட்டலைட் இன்புட்டை வாங்குறது, அதுக்கு தேவையான ரெக்கானசன்ஸை பண்றதுன்னு சொல்லிட்டு A to Z எல்லாத்தையும் பண்ணிட்டு லேபிள்ல மட்டும் உக்ரைனோட லேபிள ஒட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருந்தும் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இவங்க ஏற்படுத்தின ஒரு மிகப்பெரிய காயம் ரஷ்யாவுக்குனா அவங்களோட எனர்ஜி இன்ஃப்ராவை அடிக்கிறது தான். இவங்களோட அந்த க்ரூட் சப்ளை, இவங்களோட அந்த ரிஃபைன்டு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அந்த குடோன்ஸ் மேலே ஸ்ட்ரைக் நடத்துறது, அதுக்கான அந்த ரிஃபைனரிஸ் மேலே ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்னு இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் ரஷ்யா இவங்க டேரக்டா ப்ளீட் பண்ண வச்சிருக்காங்க. மற்றபடி மேஜரா எந்த ஒரு வெற்றியும் உக்ரைனுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. அப்படி இருக்கப்போ ஐயா ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியில கொடுத்துருக்கிறது என்னடா இவன் எது சொன்னாலும் கேட்க மாட்டான்னு புதின் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறுப்புணர்ச்சி, இல்ல அவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாருன்னா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஒரு வெளிப்பாடா இது வெளியில வந்திருக்கலாம். அப்படி இல்லையா, சரி வேற வழி இல்லை, இப்படி ஏதாச்சும் சொன்னாலாவது ஜெலன்ஸ்கி இந்த இடத்துல சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்க வச்சிடலாம், நம்ம வந்து ஆல்ரெடி நோபல் பிரைஸுக்கு நிறைய டிக் இந்த இடத்துல வாங்கி வச்சுட்டோம், ரஷ்யா உக்ரைன் கான்ஃபிளிக்டை நிறுத்திட்டோம்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு கிளைம் பண்ண மாதிரி ஒரு 10ல இருந்து இல்ல ஒரு 1000 தடவை இதுக்கான கிளைமை நம்ம எடுத்துக்கலாம்னு அதுக்கான ஒரு முயற்சியை கூட இந்த இடத்துல இருக்கலாம். திரும்பவும் நான் சொல்றேன், ரஷ்யாவே இந்த இடத்துல மனசு வைக்காம இல்ல ரஷ்யா வந்து அந்த இடத்துல ஒப்படைக்கணும்ன்ற ஒரு முடிவு வராம உக்ரைனால ரஷ்யா பிடிச்சிருக்கக்கூடிய பகுதிகளை மீட்க முடியாது. அந்த இடத்துல பேட்டில் நடக்கிறது வேற. நம்ம செய்திகள்ல உங்களுக்கு வந்து நிறைய ஊடகங்கள்ல நீங்க பார்க்கலாம், இந்த மாதிரி உக்ரைன் வந்து இத்தனை இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க, ரஷ்யா வந்து இத்தனை இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக் பண்ற செய்திகள் உண்மை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தகவல்களும் உண்மை. ஆனா எத்தனை இடத்துல ரஷ்யா பிடிச்ச பகுதிகளை உக்ரைன் கிளைம் பண்ணியிருக்காங்கன்ற செய்தியை, இல்ல ரஷ்யா பிடிச்ச பகுதிகளை உக்ரைன் மீட்டெடுத்தாங்கன்ற செய்தியை கடந்த ஒரு 10 நாள், 10 நாள் வேணாம், ஒரு மாசம், ஒரு மாசத்துல நீங்க எத்தனை செய்தி எடுத்து பார்த்திருக்கீங்கன்னு ஒரே ஒரு சின்ன லிஸ்ட் இல்ல அதுக்கான கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பெருசா எந்த ஒரு வெற்றியும் இந்த உக்ரைனுக்கு கிடைக்கல. இதுதான் பேட்டில் ஃபீல்ட்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா பதிலுக்கு ரஷ்யா ஸ்லோவா முன்னேறினாலும் ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன கிராமங்கள், சின்ன சின்ன டவுன்ஸ்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆட் ஆகிட்டே போகுது. அதுக்கான விலையை அவங்க கொடுக்குறாங்க, இல்லை அதிக செலவு பண்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். சரி, ஓகே, கிரவுண்ட்ல அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது. அந்த மாதிரி உக்ரைனால இந்த இடத்துல கிளைம் பண்ண முடியுதா? ரஷ்யா எந்த அளவுக்கு செலவு பண்றாங்களோ அதே அளவுக்கு நேட்டோவும் இந்த இடத்துல உக்ரைனுக்காக செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெற்றி உக்ரைனுக்கு எதனா கிடைக்குதா அந்த இடத்துல பேட்டில் ஃபீல்டில் பார்த்தோன்னா கிடையாது. அப்படி இருக்கப்போ இந்த ரெண்டு தலைவர்களும் மாற்றி மாற்றி பேசுறது ஒன்று, இப்படி பண்ணாலாவது இந்த போர் நிற்குமான்னு ட்ரம்ப் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா ஒரு பெரிய யூட்டன் அடிச்சு ரஷ்யாவை நான் பவரை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ண போறேன்னு உக்ரைன் இதுக்கப்புறம் வெப்பன் சப்ளை ஆனது, வெப்பன் சப்ளைன்னு சொல்ல முடியாது, வெப்பன் பிசினஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மேபி இருக்கு. ஆனால் இவங்க இதுக்கப்புறம் ப்ரெஷர் பண்ணி உக்ரைனுக்கு வெப்பனை கொடுத்து உக்ரைன் ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்ணாதான் the real கேமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் மாறி மாறி ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ரஷ்யாவும் அவங்களோட பதிலை திரும்ப சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வேர்ட் ஆஃப் வாரா தான் நான் பார்க்குறேன், வெறும் ஒரு வார்த்தை போரா. இதை தாண்டி உண்மையிலே ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கிக்கு ஓப்பனாக வெப்பனை கொடுத்து ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்ண சொன்னா அதோட முடிவு என்னவா இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.